இமெயில் தான் பார்த்துனீங்களோண்டு ஒவ்வொரு இமெயிலையும் ஒரு பெரிய ஒரு பெரிய பிரச்சனையே இருக்கும் உதாரணத்துக்கு வந்து சும்மா சொல்ற சொன்னால் இப்போ வட்டக இதில் வட்டக்காட்சியில் ஒரு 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 லேனுட் படம் எடுத்து போட்டு அங்கே போட் போட்டுக்கணுமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இது வீதி திருத்தணம் பண்ணுறது அந்த காசு இங்கு பென்ட்டு சேர்ட்டு ஒரு இமெயில் ஒன்று வந்தாங்க அதில் முழுக்க வட்ட அவர்களோட அடிச்சு காய்ச்சி அதுக்கு பிறகு எங்கள்ட்ட பிற இப்போ இருபத்தாறாம் தேதி கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருக்குது அப்போ அதில் கனக்க பிரச்சனை எங்கள்ட்ட மதிப்புக்குரிய சிறியர் தியேட்டர் ஐயா வந்து கிள்ொச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸுக்கு தனியார் பஸ் நிலையத்துக்கான ஒதுக்கப்பட்ட ஒரு காணிக்கில் நாலு ஏக்கர் காணிக்கலில் இருபது கடை கட்டி தன் தான் ஒருங்குழம்பு குழு கூட்ட தலைவர் என்று அடிப்படுகிறேன் அவர்கிட்ட பேர்னு சொல்லி அடுத்த வழக்கு போடுவீங்கன்னா உங்களுக்கு சிறிய தியேட்டர் தான் ஆடி தெரியும் அவர் தன்னுடைய விருப்பத்தில் வந்து விருப்பத்தில் இருபது கடையை கட்டி அந்த நேரம் தன்னை தன்னுடைய ஏதோ இணைப்பாளராக கிளிநொச்சி இரு இணைப்பாளராக இருந்த அவருக்கும் அவர்கிட்ட ஆக்களுக்கும் இருபது கடையையும் வாடகை கொடுத்துருக்காராம் அப்ப அதுகள் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு கேள்வி அப்ப டாக்டர் நீங்க என்ன செய்ய போறீங்க சொல்லி கிளிநொச்சியில இருந்து ஒரு இமெயில் வந்து அதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு மணித்தேயாலும் செல்லும் எனக்கு திருப்பி ஓபரத்தோடையும் கதைச்சு கிழப்ப எனக்கு கிளிநொச்சியில நான் நினைக்கிறேன் தொண்ணூறு ரவநாதிரியின் தொண்ணூறாம் இருந்து தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் கிளிநொச்சியில இருந்தாங்க அப்பாண்டு நடுவு பணியத்துல இருந்து ஆனா இப்ப எல்லாம் தலைகளா மாறிட்டு இருந்த எனக்கு சின்னல இருந்த ஞாபகத்துல இருக்கிற இடங்கள் வந்து பயில்ல ஓ அதுக்கு பிறகுதான் நான் பார்த்தேனா அதில் வந்து அதுக்குரிய வரைபடங்கள் இருக்குது அங்கே இருந்த கராச்சி பெரிய இருந்து உதவி அரசாங்க அதிபராக இருந்தவர் வந்து எத்தனையோ கடிதங்கள் போட்டும் அந்த கடிதங்களுக்கு பதில் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கன அந்த தனியார் பஸ் நேரத்துக்கு அந்த பஸ் சங்க பஸ் சங்கத்திற்கு பொறுப்பாக இருந்த அண்ணன் வந்து உண்ணாவிரதம் இருந்து தான் அந்த காணியை திருப்பி எடுத்திருக்கிறார் அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற அரசாங்க அதிபருக்கு வந்து அது சொல்லப்பட்டிருக்கு அரசாங்க அதிபர் வந்து எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கார் அது தனியார் வாசநிலையம் கட்டுறதுக்காண்டி ஒதுக்கப்பட்ட காணி அதில் கட்டப்பட்ட காடுகள் எல்லாம் வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்காண்டு அதுக்கு வந்து இனி பிரேச சபை எப்படி அதுக்கு எப்படி அதுக்கு அனுமதி கொடுத்தாண்டு திருப்பி பிரிய சபையில் அடித்து கேட்க தாங்கள் அனுமதி கொடுக்கல என்று சொல்லிடலாம் அப்போ சபையில் அனுமதி இல்லாமல் ஒரு கங்கிரீட் மதிலே கவலையே போடல உங்களுக்கு தெரியும் சுண்ணாத்துல நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் சுண்ணாத்துலையும் இப்படி தான் தான் தோண்டித்தனமாக வந்து மின்சார பொறியியலாளர் வந்து நான் பேர்கள் சொல்லலை பேர் சொன்னால் தானே நீங்கள் வழக்கு போடுவீர்கள் அப்போ நீங்கள் இனிமேல் ஆளுகளுக்கு ஜோதிச்சு கொள்ள தானே அவர் இல்லை நான் இல்லையாண்டு அவர் தான் தோண்டித்தனமாக மக்களோட பிரச்சனைப்பட்டு கொண்டு பப்ளிக் யூட்டிலிட்டி கொமிஷன் பியூசின்னு சொல்கிறது பப்ளிக் யூட்டிலிட்டி கொமிஷன் வந்து அனுப்பின கடிதத்தை மறைச்சு போட்டு அந்த கடிதத்தில் தெளிவாக சொல்லிக்கணும் ஒரு வீட்டுக்கு மேலாலேயோ வீட்டுக்கு கீழாலேயோ வீட்டுக்கு குறுக்காலையோ அவங்க எல்லைகளுக்கு மேலால கம்பியல் போகாத மாதிரி மக்களுடைய எதிர்ப்பு இல்லையென்னு சொன்னா போடலாமண்டு அந்த கடிதத்தை மறைச்சு போட்டு அங்க போய் போலீஸ்காரர் அதுக்கு முதல் வந்திருந்த கடிதத்தை கொண்டு போலீஸ்காரர் காட்டியா அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நான் சில நேரங்களில் சிங்களத்தில் காய்ச்சல நீங்க பாத்துருக்கலாம் சில நேரத்தில் இங்கிலீஷ்ல காய்ச்சல பாத்துருக்கலாம் எங்களுக்கு ஒரு கேட்டசி என்றதை விளங்கிக் கொள்ளணும் இப்ப நான் போய் திடீரெண்டு தெற்கில் ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியா தெற்கில் நடக்கிற ஒரு ஒழுங்கு ஒருங்க கூட்டம் அம்பா ரெண்டு அம்பாந்தோட்டி அன்று வைங்கோ அங்க போயிரு கேட்க அங்க காய்ச்சி கொண்டு கேக்க எனக்கு நான் ஒரு தமிழ் போலீஸ் அதிகாரி என கொண்டும் விளாட்டி விளாங்காட்டி நான் ஃபேஸ்புக்கை தான் பார்த்து கொண்டிருப்பேன் அப்போ அவைக்கு நாங்கள் சிங்கடத்தில் வழங்கப்படுத்துவோம் உங்களுக்கு கடிதம் வந்தது அது பிள்ளை நீங்கள் முதல் வந்த கடிதத்தை விட்டுட்டு ரெண்டு கடிதத்தை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி அப்போ அப்படிக்கான விஷயங்கள் வந்து ஜாபல் நடந்து கொண்டிருக்கு அதில் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது இமெயில் பார்க்குறதுக்கு ஒரு நாள் அதுக்கு பிறகு பார்த்தா இந்த ஹெச்என்டிடி ஸ்டூடெண்ட்ஸுண்டு ஹெச்என்டின்ற ஒரு பாடம் உண்டு ஹெச்என்டிஐடி எனக்கு கேம்பஸ் சம்பந்தமான நூ நூறு வித அறிவுகளும் இருக்குது ஆனால் இந்த ஹெச்என்டி ஹையர் நேஷனல் டிப்ளமான்னு சொல்றது அந்த அறிவியல் பெருசாக இல்லை அப்போ அது என்னென்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தோறாம் ஆண்டு எக்ஸாம் வந்து வச்சிருக்கேன் அப்புறம் அந்த பிள்ளைகள் ரிசல்ட்ஸ் என்ன போடல இவ்வளோ காலம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது இவ்வளோ காலம் ரிசல்ட்ஸ் போடல அப்போ அவங்க கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமாக வந்து வேலையும் இல்லாமல் இருக்கிறாங்க அவங்கள விட்டுட்டு இப்போ அந்த ஹெச்என்டி இங்கிலீஷ் படித்தாக்களுக்கு டீச்சர் ரெண்டு வேலை கொடுத்துருக்கணும் அப்போ ஒரு சௌ ஒரு பகுதி சரமா அதெல்லாம் முந்தின காலத்தில் தாடி தாடியா வச்ச சட்டங்களாலையும் அவற்றை தான் தினமான முடிவுகளாலையும் உங்களுக்கு தெரியும் அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் அவர் காலத்துல சிறு தியேட்டரில் போய் லைன்ல குந்திருக்கிறேன் இவன் சாவச்சேரி வைத்தியால சாலை சம்பந்தமா இல்லை வாங்கோ கதை கண்டு ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்ட நேரம் நான் போய்க்கில்ல எங்களோட காணி சம்பந்தமான அரசாங்க அதிபர் பேர் சொல்லலை அவர் அங்கே லைனில் இருக்கிறார் ஆல்ரெடி ஒரு அரசாங்க அதிபர் அங்கே போய் அப்படி இல்லாமல் விளையாடம் இருந்தது அவர் நம்ம கிட்டே சொல்லிக்கூட தான் டிசிசி மீட்டிங்கில் இருந்தால் எண்ணத்தில் எத்திருப்பேன் ரெண்டு நல்லாலும் பாதுகாப்புக்கு என்ன துவக்குத் திரையில தான் நான் எழும்பி போட்டுட்டு நெத்தியில் வச்சுட்டு போயிருப்பேன் நல்லாலும் என்ன தெரியல என்னென்றால் இல்லை அப்படியான ஒரு அறள பெயர் தாக்கல் தான் விழாளுமே ஜாழ்ப்பாணத்தை நாங்கள் தான் ஜ இப்போ ஒரு நான் ஜோகா தான் சொன்ன நிதி வச்சு போயிருப்பேன் என்றால் அவர்கிட்ட இப்ப இருக்கும் சிறிய தியேட்டருக்குள்ள கிடங்கு கிடங்குகளை போட்டு கிடங்குகளை கண்டி ஆயுதங்கள் இருக்கலாம் எனக்கு அதை படி பயப்படுற இல்லை அப்படி பயப்பட்ட அவனுக்கு பிறக்கவும் இல்லை அப்படி பயப்பட்ட ஒருத்தனால வழக்கப்பட்டதும் இல்லை என்று வரைக்கும் எனக்கு என்ன கவலை என்றால் அப்படியான விஷயங்களை கதைக்கு போய்க்கலாம் மாறி மாறி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு மாறி மாறி இப்ப இருபத்தி ரெண்டாவது வழக்கம் பரத்த துறையில் போட்டுட்டு நம்ம சொல்லி எனக்கு கதை வந்திருக்குது பட் இந்த கையென்ன மட்டும் வரையில அது வந்து சட்டத்தை பாவிக்கணும் சட்டத்தை நான் யாருடைய வழக்கல் யார் என்ற ஒன்றும் கதைக்கிறது சும்மா பொதுவாக சொல்றேன் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கல்லன்டா நான் பிடிபடக்கூடாண்டா பாட வேண்டாம் என்னுடைய பேரை பாவிக்கிறது வந்து சட்டப்படி கூட்டம் வந்து நான் ஓடி போய் ஒரு வழக்கில் போ போட்டால் அப்போ அங்கே இருக்கிற நீதிபதிகள் வந்து அதில் விளங்காமல் ரைட் ஓகே நீங்கள் அவருடைய பேரை பாவிக்கக்கூடாது போட்டால் அவரோட எதுவுமே கதைக்கல என்ன இந்த ஏழாயிரம் வாக்குகள் எனக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு என்ன அனுப்பியிருக்கிற வழியா பாராளுமன்றத்தில் என்ன ஒன்று பண்ணாலும் கதைக்கலாம் அப்போ ஏழாம் தேதி அடுத்த பாராளுமன்ற கூட்டம் நடந்து கொண்டிருக்கு அப்படி கனவிடிய மணி கிளம்பி நான் இப்ப ஒரு மணி இதே ஒரு மணி இந்த நித்திர உள்ள பின்னேரம் ஒரு நாலு ரெண்டு அஞ்சு வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் நித்திரம் ஒன்றான அவ்வளவுதான் உங்களோட இதுக்கும் வரவணும் வரவணும்னு நினைக்கிறது ஒவ்வொரு முறையும் சுரேஷண்ணாமனுடைய எடுத்து காய்ச்சல் நீங்க நினைக்கிறோம் அதுக்கு முதல இருக்கா அதுக்கு அடுத்து காய்ச்சல் ரவு அண்ணா மெசேஜ் போட்டு சொந்த அண்ணாண்ட மெசேஜ்ன்ற வரைக்கும் பாக்கல ரவு அண்ணா கௌசல்யாவுக்கு மெசேஜ் போட்டு அவருக்கு அவருக்கு பார்க்க பாக்க கொண்டு கௌசல்யா எனக்கு போட்டு நானும் அதை பார்க்கல பேருந்து திருப்பி என்ன கௌசல்யாடு எழுபத்தி ரெண்டு மெசேஜ் வந்திருக்குன்னு பார்த்தா இல்லாட்டியம் ஃபோர் பண்ணிருக்கு அப்படி இப்படி அது தவிர இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும் அந்த எங்களுடைய வில்லாதி வீரன் சூரன் வென்னிமந்தன் அவருடைய டிக்டாக் தளத்திலிருந்து இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சில பேர் அந்த யாழ்ப்பாணத்தில் அந்த மழை நேரங்களில் வந்து என்னோட நின்று வேலை இப்போ எனக்கு இந்த அடிநுனிகள் தெரியாது நான் பேரட சொல்ல விரும்பும் ஒரு ஆளை வந்து பாதிப்பேன் நான் ஒரு ஆள் துரோய் என்று சொன்னால் அது ஒரு மூன்று மாதம் கழித்து உலகமே த்ரோ என்று சொல்கிற அளவுக்கு இப்போ உனக்கு எப்படி வல்லுன தெரியுமா என்று பண்ணி கேட்குறாங்கள்தான் கூட இவன் ரவுண்ணாக்கு நான் சில விஷயங்கள் சொல்லேற்கில்ல ரவ்வன் நச்சு சிச்சி நீ அப்படி இல்லை இப்படி இல்லை அனுபவம் இல்லை உனக்கு என்ன சரியான நீ ஃபோனை போய் நான் அப்புறம் எடுக்கிறேன்ட்டு போட்டு வச்சே எடுக்கிறதே இல்லை திருப்பி ஆனால் ஒரு ரெண்டு மூன்று மாதம் கழிச்சு தான் ஓ நீ சொன்னது சரிதானடாப்பா அப்படி தான் எனக்கு நான் பேர் சொல்ல காரணர்ல இருந்து ஒரு ஆள் பிறகு மயூரன் வந்தவனு நான் உடனே மனந்து பிடிச்சிட்டேன் ரைட் சிக்கம் சிங்கம் வந்து பிள்ளையா அனுப்ப கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறு லட்சம் ரூபாய் பெற மாதிரியான காசு கொடுத்துருக்கான்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே இமெயில் அனுப்பி ஒன்றீங்க இப்ப என்னென்ன கேக்குற கேள்வி முழுக்க நீங்கள் தானே ஆறு நண்பர்னு சொன்னீங்க பேக்ரவுண்ட் ப்ரொஃபைல் பிக்சர்ல போட்டு வந்தீங்க அப்படி நல்ல பண்ணீங்க இப்படி நல்ல பண்ணி டாக்டருங்க அதை நம்ம தானே தாங்க பதிமூணு லட்சம் பின்னாடி சொல்லி ஒரு அண்ணா போட்டுருக்காரு எனக்கு மொத்தம் ஐம்பத்தாறு லட்சம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிடுறேன் அப்ப ஒரு ஆள் அதில் வென்னிமேந்தன் குரூப்ல ஒரு ரெண்டு ஒரு அக்கா ஒரு ஆள் எடுத்தவா அவள இருந்து அவளோட பேரும் எனக்கு ஞாபகம் இல்ல அப்ப அவள் எடுத்து சொன்னா தம்பி நான் கனடாவில் ஃப்ளைட்டில் இதாக ஒர்க் பண்ணுறா போட பேர் தெரியாது எனக்கு அந்த பேர் மறந்து போனேன் டப்பான்ண்டு பேர் சொல்கிறதும் சரியில்லை இப்படி தென் இதில் கணக்கு மட்டும் இப்போ இண்டிவிஜுவலாக யார் எனக்கு தந்தாலும் சொன்னால் நம்புறீங்களோ இல்லையோ என்னோட எடுத்து கதைச்சி அவ்வளவு கேட்டீங்கன்னா தம்பி இந்த காசை நான் வந்து இந்த அரசியலுக்கு போடவும் இல்லை நீங்க எலெக்ஷனுக்கு போடவும் இல்லை இது ராசா உங்க பேர்சனல் தேவைக்காண்டிதான் உங்க காசை போடுறோம் போடுறேன் அப்போ நான் சொல்ற பாதையில் அண்ணா இது எர்சனல் தேவைக்கு இல்லை ஒன்றில் மேக்சிமம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஷர்ட்டும் சப்பாத்தும் வேண்டுவேன் அதையும் விட்டு மிஞ்சி மிஞ்சி போனா காருக்கு பெட்ரோல் அடிப்பேன் அதை தவிர இந்த பேர்சனல் தேவை எனக்கு ஒன்றுமே இல்லை நான் முழுக்க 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 ஏதோ மருந்து கொடுக்கறதுக்காக இருக்கலாம் அல்லது வழக்குகளுக்காக இருக்கலாம் அல்லது வந்து எலெக்ஷன் நேரங்களில் முக்கியமாக உங்களை நான் சொல்லணும் சுவிட்சர்லாண்டில் இருந்து ஒரு அம்மா அவரால் எனக்கு கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் ரூபாய்க்கு நேரே புத்தகத்துக்கு காசு அனுப்பினவா பன்னெண்டு லட்சம் முதலும் பேருந்து ஒரு அஞ்சு லட்சமும் அதை விட இன்னொரு அண்ணா கனடாவிலேருந்து பேர் சொல்லல விரும்பினோம் இல்லை பேர் சொல்றதுக்கு கனடாவிலேருந்து டிஷர்ட்டுக்கு காசு அனுப்பினவர் எனக்கு அப்படி இப்போ கூட இந்த